இல்லாதவர்களிடத்துல வந்து இவ்வளோ தூரம் போயிட்டு விரட்டிக்கின்னு போய் ஒரு சண்டை போடுற அளவுக்கு அல்லது மறித்து கலாட்டா பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி எனக்கு. ஒரு மணி ரெண்டு மணி வரையில பெண்கள் வந்து எவ்வளோ பெண்கள் இருக்காங்க தெரியுமா? இரு ச டூ வீலரில் போயிட்டு ஆண் ஆண் நண்பரோடு இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம பெண் சமூகம், பெண் அமைப்பை சார்ந்தவர்கள் இதெல்லாம் கண்டிக்காதது ஏன்? வந்து ஒரு கூலி உயர்வு கேட்டதுக்காக அவருடைய மலத்தையே வந்து தட்டில் வச்சு அதை சாப்பிட சொல்லி சூடு போட்டாங்க. ஆனால் அவருக்கு இது வரைக்கும் எந்த தண்டனையும் இல்லை. அப்பவும் திமுக ஆட்சி தான், அப்பவும் திமுக ஆட்சி தான்.
ம்.
திண்ணியத்தில், திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் திண்ணியம்ன்ற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட மூணு பேருக்கு மலத்தை சாப்பிட வச்சாங்க தட்டில் வச்சு.
ம்.
ஆதிக்க சாதி. நான் வந்து இந்த ஊடகத்தின் மூலமாக சொல்கிறேன், விஜய் அவர்கள் வேங்கை வயலுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி வந்தாலும் போகாமல் இருக்கக்கூடாது.
ம்.
அவர் வந்து மக்களோட மக்களாக இருக்கணும்.
ம்.
நீங்களும் நேரில் போய் மக்களை சந்திக்கணும். அங்கே என்ன என்றதை மக்களிடத்தை குறை கேட்கணுன்றது என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம். ம்.
என்னுடைய கோரிக்கையாகவே நான் வந்து சபைக்கு தலைவருக்கு நான் வைக்கிற கோரிக்கையாகவே எடுத்துக்கலாம். இது நீங்கள் இருக்கிற மேல் தொட்டி, மேல்கூரை தொட்டி, நீர் தேக்கு தொட்டி தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சர்வே எடுத்து பாருங்கள். உங்கள் ஊடகத்தை எடுத்துகிட்டு போங்க. சேரிக்கு ஒரு டேங்க்கு, ஊர் தெருக்கு ஒரு டேங்க்கு, அப்படி வந்து பெரும்பான்மையான இடங்கள்ல இருக்காது. ஊர் தெருக்கள்லேருந்து தான் காலனிக்கு வரும், சேரிக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வரும்.
ம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த டேங்கை வச்சு ஊர் தெருக்கு தண்ணி வந்த ஒரே.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் விசிகாவின் செய்தி தொடர்பாளர் தூக்கா பகலவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப நாள் ஆச்சு சார் கிட்ட பேசி.
நன்றி.
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகி இருக்கிறது அப்படின்னு மக்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் அச்சத்தை வந்து அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம். இதற்கு காரணம் ஆளுங்கட்சி தான் அப்படின்னு எதிர்கட்சிகள் தலைவர்கள் எல்லாமே குற்றம் சாட்டுறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்? நீங்க கூட்டணியில வேற இருக்கீங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. ஆனால் அதற்காக வந்து அங்கொன்று குற்றம் நடக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கத்தான் செய்யும். யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கட்சிகள் வேறு ஏதாவது நடந்தாலும் இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வருவது இயல்பு.
இது சிறு பிரச்சனை கிடையாதே சார்.
அதுதான் சொல்கிறேன். அது சின்னதோ பெருசோ அங்கொன்றும் இங்கும் நடந்தே ஆகும்.
ம்.
அதில் வந்து யாரும் அதை யாரும் தடுக்க முடியாது.
ம்
அதை யாராலும் அப்படி அப்படி வந்து ஒன்றுமே நடக்காத அளவுக்கு உலகத்தில் எங்கேயுமே நடக்க முடியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்
ஆனாலும் அந்த தவறுகளை சிந்திக்கிற அளவிற்கு நம்மளுடைய மக்களை நம்ம வந்து வழி நடத்தக்கூடாது என்றதில் நம்ம கவனமாக இருக்கணும்.
எப்படி சிந்திக்க கூடாதுன்னு சொல்றீங்க?
ஒரு தவறுதலான எண்ணங்கள், ஒரு மாதிரியான பிஹேவ் பண்ணுறது, அது வரம்பு மீறிய பேச்சுக்களை வந்து கட்டுப்படுத்துறது, அது நமக்கு நமக்குள்ளேயே சுய விமர்சனம் வேணும் இல்லை.
இல்ல, வரம்பு மீறிய பேச்சுக்கள் எப்படின்னா, நான் வந்து மெசேஜை நான் வந்து ஓப்பனாவே சொல்றேன். இப்போ வந்து ஈசிஆர்ல பாத்தீங்கன்னா கார்ல ஒரு ஃபேமிலியோட வந்து மூணு பொண்ணுங்க, ஒரு பர்சன், அப்புறம் ஒரு குழந்தையோட வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து டிஎம்கே கொடியோட சஃபாரி கார்ல வந்து ஒரு ஆறு ஆண்கள் வந்து உள்ள இருக்காங்க. அவங்க ஒரு க வழியை மறைச்சு அந்த பெண்கள் கிட்ட வந்து ஆஹ் ஆஹ் பேசுறது, அவங்கள வந்து மிரட்டுற மாதிரியான ஒரு வீடியோ காட்சியை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதற்கான க கம்ப்ளைண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி நடந்தது. அஞ்சு நாட்கள் ஆகுது அவங்க கம்ப்ளைண்ட் செஞ்சு. இப்ப வரைக்குமே காவல்துறை அதற்கான பதிலும் அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்காததற்கு காரணம் என்ன? ஒரு சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் தானே போட்டிருக்காங்க.
அதாவது கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கலாம், ஆனால் வந்து இன்னார் தான் எனக்கு பர்டிகுலராக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான நேரம் தேவை இருக்குது. ஒன்று ஏன் இல்லை இல்லை
சரி, ஈசிஆர்ல இருங்க, நான் வந்து இடையூறுக்கு வந்து மன்னிக்கணும். இப்ப ஈசிஆர்ல கா அந்த இடம் ஃபுல்லாவே வந்து சிசிடிவி கேமரா இருக்கு.
சிசிடிவி
அந்த இடத்துல வந்து ஒருத்தன் வந்து எவ்வளவு கிலோமீட்டர் வந்து ஸ்பீட்ல போறான் அப்படிங்கறத முதற்கொண்டு செக் பண்றதுக்கான, ஏன்னா ரொம்ப பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, அப்ப அந்த இடத்துல வந்து இருக்கும் இல்லையா?
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு இருக்கு இடம் ஆ இடம்.
யாருன்னு இன்னாருன்னு எப்படி அந்த அந்த பெண்கள் சொல்லுவாங்க? ஆனா அந்த வீடியோல வந்து தெளிவா முகம் தெரியுதே.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எனக்குள்ள சந்தேகத்தை சொல்கிறேன். அந்த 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 தவறு நடந்துடக்கூடாது, அது நம்ம கண்டிக்கத்தக்க விஷயம்.
உம்
ஒரு குடும்பத்தோட போயிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது தான் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச செய்தி வந்து பெண்கள் மட்டுமே இருந்தாங்க அப்படின்றது ஒரு செய்தி. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றது அது முழுமையாக என்னன்னு தெரியல. அவங்களுக்கும் அந்த வண்டிக்குள்ளே போனவங்களுக்கும் இந்த வண்டியை துரத்தின்னு போனவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றது முழுமையாக இன்னும் தெரியல.
தொடர்புனா
தொடர்பு அவங்களுக்கு நண்பர்களாக இருந்திருக்கலாம், பே ஏற்கனவே அறிமுகம் இருக்கா, இதெல்லாம் மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அறிமுகம் இல்லாதவர்களிடத்துல வந்து இவ்வளோ தூரம் போயிட்டு விரட்டிங்கன்னு போய் ஒரு சண்டை போடுற அளவுக்கு அல்லது மறித்து கலாட்டா பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஆனா அந்த வீடியோல தெளிவா தெரியுதே சார்.
அது வந்து அதுதான் இது என்ன நமக்கு எல்லாமே வீடியோவில் என்ன தெரியுதுன்னா, வண்டி விரட்டின்னு போகிறதும் அங்கே போய் வண்டி மறிச்சு இருக்குதான் தெரியுதுல்ல, அவங்களுக்குள்ள நட்பு என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லை. அவங்கள யாரும் பழி சுமத்துறதுதான் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
ம் ம்
ஒரு வண்டி சேஸ் பண்ணி போயிட்டு ஒரு வண்டியில் நம்மளுக்குள்ளே கூட எவ்வளோ வண்டி நம்ம வண்டி இடிச்சிருக்கிறாங்க, சேச்சிருக்கோம், நாமளும் சத்தம் போட்டிருக்கிறோம், அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கலை.
ம் ம்
அப்போ வந்து அந்த மாதிரி வந்து சத்தம் போட்டால் உடனே போயிடுவோம், இல்லை இறங்கி வந்து அவங்க பார்த்து நம்ம வாசம் தடி வரதுக்கெல்லாம் மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்
இவங்க பெண்கள் போகிறாங்கன்னா வெறுமனவே போயிட்டு விரட்டிக்கின்னு போய் மறிச்சாங்கன்றதுல சந்தேகம் வருது. வண்டி ஒன்று இடிச்சிருக்கணும், இல்லை வண்டியை வந்து அது ஏதாவது நிறுத்தி பேசிட்டு போது ஏதாவது பேசியிருக்கணும், இல்லை தெரிஞ்சிருக்கணும், இதில் வாக்குவாதம் வந்திருக்கணும், அதன் பிறகு துரத்தின்னு போயிருக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டவுட் இருக்குது. இப்போ எதுவுமே இல்லாமல் பிளைண்டாக வந்து ஒருத்தர் போய் மறித்து இப்படி கலாட்டா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் அப்படி பெண்களை வழிமறித்து பேசியது கண்டனத்துக்குரியது என்றால் அதுலேயும் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்
அப்படி ஒரு குற்றம் விளைவித்தவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது சரியான வழக்கை பதிவு செய்யணுன்றதுல அதான் சார் நம்ம பதிவு செய்யணும்.
அஞ்சு நாள் ஆச்சு சார்.
இந்த ஊடகத்து மூலம், தாமரை ஊடகத்து மூலம் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது
கூட்ட சீமான் அவர்கள் வந்து எப்பவோ பேசின பெரியாருடைய இஷ்யூக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆஹ் அந்த வெங்காயம் தான்.
தினந்தோறும் பேசுறாரு மேடம்.
அதான் சார், இருங்க இருங்க, இன்னைக்கு சார் ஊடகங்கள் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கு, ஊடகங்கள் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கு, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டு தான் இருக்காரு சீமான் அவர்கள்.
என்னைக்கே பேசினாருங்க, இன்னைக்கு பேசினாரு, நேற்று பேசினாரு, முன்னா நாள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
ஆனா வந்து அந்த வெங்காயம் தான் வந்து கல்வியை கொடுத்துச்சு, அந்த வெங்காயம் தான் அவருடைய பதிலே வந்து திருமா அவர்கள் வந்து பதில் சொல்
அது யாரை நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசினீங்களோ அவருதான் எனக்கான உரிமையை வந்து தந்திருக்காரு. நீ யாரை வந்து அவதூறு சொல்லி பேசுறையோ, இழுக்கா பேசுறையோ, அவர் மூலமாகத்தான் இன்னைக்கு வந்து இங்கே சாதி கொஞ்சம் முழுமையாக ஒழியல, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, முழுமையாக ஒழியல. ஆனால் தன்னுடைய பெயருக்கு பின்னால் சாதி பெயரை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா ஒரு காலகட்டத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நானே பார்த்துக்கிறேன்.
ம்
அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தி இரநூ ரெண்டாயிரம் வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
ம்
இப்போ பார்க்க முடியல அதை. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல தவிர்க்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் கூட சாதி பேர் வந்து உங்கள் பேருக்கு பின்னாடி போட்டு அப்பா காலத்தில் போட்டுருக்கலாம் ஒரு வேளை. ஆனால் இப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே அப்படி போட சொன்னாங்கன்னா எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லுவீங்க. அந்த புரிதலுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்கிறாங்க, அடித்தளம் வகுத்து இருக்கிறாங்கன்றதான். நீ யாரை வெங்காயம் என்ன சொல்லியோ அவர் தான் இதெல்லாம் போக்கி இருக்கிறாருன்ற அந்த எண்ணத்தில் தான்.
சார், அவர் அவர் சொன்னது வந்து பாராட்டுக்குரியதுதான், நான் வந்து இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனா வந்து கூட்டணி கட்சிகளோட எல்லா விஷயங்களுக்குமே வந்து பதில்களையும் தகவல்களையும் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. கூட்டணி கட்சியோட வந்து விசிகா நீங்க இருக்கீங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கான நடவடிக்கை உடனடியாக எடுத்திருக்கணுமே சார்.
இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் விமா சென்னை விமான நிலையத்தில் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, அந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். யார் என்று பாரபட்சம் பாராமல் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு எங்கள் தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு கொடியை வந்து ஒரு வண்டியில் ஒருத்தர் போட்டுன்னு போறாருன்னா அவர் அந்த கட்சிக்கு சொந்தக்காரங்க யாரையும் சொல்லவே முடியாது. பகல நான் கொடி போட்டுன்னு போனேன்னாக்கா கண்டிப்பாக அது விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம்
யாரும் ஒருத்தர் போட்டுன்னு போறாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை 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 கொடி திமுக வந்து மேடம், திமுக அதுக்கு உள்ள இருக்கிற திமுகவான்றது சொல்ல முடியாது.
அது திமுகவுடைய கொடிதான். ஆஹ்
பாஜக கொடியை நாங்களும் போட்டுன்னு போகலாம் என் காரில். ஆனால் அன்னைக்கு நீங்க பாஜக காரன் தான் சொல்லுவீங்க.
புரியுதுங்களா? கொடியை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. அதெல்லாம் இந்த கொடி இந்த கட்சிக்கார கொடி தான் கிடையாது, எல்லா கட்சிக்கார கொடியும் மிஸ்யூஸ் நடக்குது, அதுல மாற்றம் இல்லை.
ம்
ஆனா அதை தடுக்கவே முடியாது. அந்த கொடின்றதுனால தான் இவ்வளவு பெரிய இஷ்யூவாகவே மாறுது. அது அந்த கொடி இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இஷ்யூஸ் இப்போ இல்லை.
ம்
இவ்வளவு தூரம் நீங்க ஐந்து நாள் ஆகுது புகார் கொடுத்து இன்னும் வந்து வழக்கு பதிவு பண்ணல, அவங்கள யாரும் கண்டறியலைன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ம்
அந்த வழக்குக்காக சொல்லலை, நீங்க அந்த கொடி பிளாக் இருந்தது, அது அது மூலமா தான்
அந்த கொடிக்காக நான் பேசல சார். அப்படின்னா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த கொடியை வச்சுட்டு தான் அவன் வந்து ஞானசேகரன் வந்து உள்ளார போனாரா?
இல்லையே. ஞானசேகரன் விசாரணை தானே என்ன கட்சியில இருந்தாருன்றது அவருடைய படம் பொறுப்பு எல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா?
உங்க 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 நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர், அதாவது தமிழகத்தின் முதலமைச்சர் தானே சார், இப்பதானே சார் வந்து அதையும் ஒத்துக்கிட்டாரு அனுதாபின்னு.
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன். அது வந்து அப்பவே தெரிஞ்சிருச்சுங்க, அது அப்பவே தெரிஞ்சிருச்சு, ஊடக வெளிச்சத்துல வந்துருச்சு.
ம் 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 ம்
யார் யார் கூட அவர் திமுகவோட தொடர்புல இருக்கிறாரு, இங்க இருக்கிறாருன்றத சொன்னது. ஆர் எஸ் எஸ் பாரதி அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க.
ம்
அது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே போல புலனாய்வு கண்டுபிடிச்சு இவர் எந்த கட்சிக்காரர் ஏதாவது வந்து விரைவில் வரப்போகுது, ஏன் நம்ம அவசரப்படுறோம்?
ம் ஓ, அப்படின்னா வந்து நீங்க அதற்கான விஷயங்கள் எல்லாமே தாமதமாக தான் செயல்படுத்துவீங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்ல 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 தாமதமா இல்லை மேடம். நம்ம வந்து கண்டுபிடிக்கணுன்றது தான் நம்மளுடைய இது.
ம்
கண்டுபிடிக்க கூடாது நான் சொல்லலை, கண்டுபிடிக்கணும், அவருக்கு உரிய தண்டனை வரணும், இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுல நம்மளுக்கு மாற்று கருத்தே இல்லை.
ம் ம்
ஒன்று, இதே வெளிச்சத்தின் ஊடகமாக உங்கள் தாமரை ஊடகத்தின் மூலமாக நான் ஒன்று சொல்ல விரும்புவது, நம்மளுடைய போட் ஹவுஸ் இருக்கு இல்லைங்களா,
ம் ம்
கோவளம் போட் ஹவுஸ் கிட்ட நள்ளிரவு நேரம் பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி வரையில பெண்கள் வந்து எவ்வளோ பெண்கள் இருக்காங்க தெரியுமா? இரு ச டூ வீலரில் போயிட்டு ஆண் ஆண் நண்பரோடு இருக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் நம்ம பெண் சமூகம், பெண் அமைப்பை சார்ந்தவர்கள் இதெல்லாம் கண்டிக்காதது ஏன்? எனக்கு ஒரு இது வந்து பொது சிந்தனையோட கேட்குறேன் நான், ஏதோ உள்நோக்கத்தோடு நான் சொல்லலை. இதன் மாறுதல் வர வேண்டும். த இரு தரப்பிலும் தவறுகள் நிலைவுவதற்கு நிறைய பிழைகள் இருக்குங்க. நிறைய போகக்கூடாதுன்னு சொல்லல மேடம்.
ஏன் பெண்கள் அப்படின்னா வெளியே போக கூடாதுங்கிறீங்களா? ம்
ஒரு நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல மேடம். அதாவது நான் என்ன சொல்றேன், வேற
அது அவர்களுடைய அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஆஹ் கணவனாக இருக்கலாம்.
இல்லை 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 நான் இருக்கலாம். கணவர் கூட போனவங்க வந்து கணவரோட போன பெண்கள் பாதிக்கப்படலையா?
எல்லா பெற்றோர்களுமே குழந்தைங்களை அப்படி அனுப்பும்.
அண்ணனோட போன பெண்கள் பாதிக்கப்படலையா?
அததான் சார் நான் கேக்குறேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆஹ்
அதுக்கு பாருங்க, நான் ஏன் அந்த நள்ளிரவுல போகக்கூடாதுன்னு நம்ம சொல்றேன்னு சொன்னா, மக்கள் வந்து பெரிய அளவில் நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லாத நேரமா தனியா தனியா மாட்டிக்கிறோம்னு சொல்றேன். தனியா மாட்டிக்கிறோம். இப்ப நான் ஒரு பலசாலி, நான் வந்து எனக்கு கராத்தே தெரியும் அப்படின்னு இருந்தா கூட, நான் என்னதான் கராத்தே தெரிஞ்சிருந்தாலும் என்கிட்ட வந்து ஒரு நாலு பேர், ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தா பரவாயில்லை.
அப்படின்னா குற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும், நீங்க உங்களை காப்பாத்திக்கோங்கன்னு சொல்றீங்க.
ஆனா அதை வந்து யாரையும் தடுக்க முடியாது மேடம். யாராலையுமே த குற்றம் பாருங்க, நம்ம இந்த அறைக்குள்ள இருக்கிறோம், நம் நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப காவல்துறை எதுக்கு சார்?
இல்லை மேடம், நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. இந்த அறைக்குள்ள நம்ம மூணு பேர் இருக்கோம், காவல்துறை எங்கே இருக்கு?
ம்
இங்கே நமக்குள்ளேயே ஏதோ ஒரு சிக்கல் வருதுன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை குற்றம் சொல்றதும் காவல்துறையின் குற்றம் சொல்றதும் எப்படி சரியா இருக்கும்?
ம்
ஆனா குற்றம் விளைவித்த பிறகு அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, குற்றம் நடத்தக்கூடியவர்களுக்கு தண்டனை இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்டனை கடுமையா இருக்கணும்.
ம்
அந்த தண்டனையை பார்த்து இது மாதிரி சிந்திக்கவே கூடாதுன்ற அளவுக்கு இருக்கணும். அங்கதான் நம்ம பண்ணணும். திமுக வக்காலத்து வாங்கல.
ம்
நான் வந்து அரசு கட்சி அல்லாம மக்களுக்கான பாதுகாப்பு தேவைன்ற அடிப்படையில் பேசுறேன். ஒரு சராசரி மனுஷனா பேசுறேன், நோ பொலிட்டிக்கல் அப்படி நான் நினைச்சு பேச வரல. பொதுவாக புத்தம் பொதுவாக பேசுகிறேன். நான் பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு அதில் பங்கு இருக்கா இல்லையா? ஆண்களுக்கு மட்டுமே தவறு சொல்ற பெண்கள், பெண்களுக்கு தவறு நடக்கக்கூடாது, பாதிப்பு வரக்கூடாதுன்ற அந்த பங்களிப்பு பெண்களுக்கு இருக்கா இல்லையா?
சார், நான் எல்லா ஆண்களையுமே குறை சொல்லல.
நான் எல்லா பெண்களையும் சொல்லலை, எல்லா பெண்களையும் பண்ணல.
ம்
ஒரே பெண்கள் படம் தான் ஆயிரம் பேர் பார்க்குறான்.
சார், இந்த இந்த தவறு வந்து ஆண் செய்திருந்தாலும் பெண் செய்திருந்தாலும் தக்க நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டுங்கிறது தான் என்னுடைய கேள்வி கேள்வி.
ஏழு நான் நான் எடுக்கணும்னு தான் சொல்றேன். நான்
காவல்துறை அமைதியாக இருக்க காரணம் என்னதான் சார் நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
இல்ல அமைதியா எங்க மேடம் இருக்க? தேடுறாங்களா இல்லையா?
சார் இருங்க சார், அதை தான் நான் அதுக்கு உங்களுக்கு எடுத்துக்க உங்களுக்கு ஒரு இதையே முன்னாடி வச்சனே.
தேடுறாங்க.
ஆஹ் இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியோட வந்து ஒரு மாணவி வன்கொடுமைய, பாலியல் வன்கொடுமைய வந்து நீங்க எஃப்ஐஆர் காப்பியை வெளியே விட்டுட்டீங்க.
பாருங்க இங்க பாருங்க காவல்துறையில தமிழ் தமிழ்
ஆஹ் சரிங்களா, வெளியே விட்டு இருங்க இருங்க வெளியே விட்டுருக்கீங்க. ஆனா இப்படி ஒரு சம்பவம் இருபத்தஞ்சாம் தேதி நடந்திருக்கு, சிஎஸ்ஆர் போட்டிருக்கீங்க. ஒரு எஃப்ஐஆர் காப்பி போடுறதுக்கு காவல்துறை அஞ்சுவது ஏன்? கொடியை பார்த்தா இல்ல கட்சியை பார்த்தா இல்ல காவல்துறைக்கு வந்து கை கட்டுப்பட்டு கட்டி போட்டிருக்கா?
இல்ல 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 எஃப்ஐஆர் போடாம இருக்க மாட்டாங்க. நீங்க சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாலே நீங்க நீதிமன்றம் போயிட்டு அதுக்கான ஏன் போடலன்னு கேட்கறத எல்லாம் இல்ல போடு.
எஃப்ஐஆர் போடணும் சார்.
அதாவது என்னன்னா இல்ல அவன ஆள் யாருன்னு தெரியணும்.
அந்த பர்சன் யாருன்னு தெரியணும் சார்.
இல்ல ஆள் யாருன்னே தெரியுது, எஃப்ஐஆர் எப்படி போடுவான்?
சிசிடிவி என்ன சார் பண்றீங்க?
அதுதான் சொல்றேன் மேடம், அவனை பிடிக்கணும் இல்லை மேடம், பிடிக்கணும் இல்லை, அவனை பிடிக்கணுமா வேணாமா சொல்லுங்க.
சிசிடிவில இன்னார் தான், இந்த கார் நம்பர் தான் அப்படின்னு கார் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சிடலாமே சார்.
அதுதான் மேடம், அதுதான் மேடம் கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆஹ் சார், அண்ணா யூனிவர்சிட்டியில என்னது சிசிடிவி கேமரா வேலை செய்யல, அந்த போ அந்த ஆளோட போன் வந்து பிளைட் மூட்ல இருந்துச்சு அப்படின்னு எத்தனை காரணம் சொன்னீங்க. ஆனா இந்த இடத்துல மட்டும் அவ்வளோ சிசிடிவி கேமரா இருக்கு, ஆடியோவோட ஆடியோவோட கேமரா இருக்கு.
கேமரா இருக்கு.
அதெல்லாம் இருந்து இப்போ வரைக்கும் ஏன் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணல?
அதாவது காவல்துறை மெத்தனை, அதுதான் சொல்றேன்.
அந்த கம்ப்ளைண்ட் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இது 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 மாதிரி காவல்துறை மெத்தனை போக்காதான் எல்லோருக்கும் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது, சந்தேகம் வருது.
உம் இதுக்கு காரணம் யாருன்னு கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன், காவல்துறை மீது நம்ம கனிந்த கவனத்தோடு தான் சொல்றோம். இன்னைக்கு நீங்க வந்து சொல்லி புதுக்கோட்டையில வந்து வேங்கைவயல் ச சம்பவத்துல எங்களுக்கு எவ்வளோ மனவலி இருக்கு, வேதனை இருக்கு, காவல்துறை நடந்து கொண்ட முறையில எங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கு, இதையெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். காவல்துறை அப்படியே வந்து புத்தர்னு நாங்கள் யாரும் சொல்லலை.
இப்போ வேங்கைவயல் விவகாரத்துல இப்ப இருக்கக்கூடிய வந்து மூணு பேரை வந்து அந்த சம்பவத்தின் பாதிக்கப்பட்ட அந்த நபர்களையே வந்து காவல்துறை வந்து கைது செய்ததாகவும் அவர்கள் மேல குற்றம் சாட்டியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியிருக்குல்ல சார்.
ம் ம் ம்
உண்மையாலுமே அவங்க தான் குற்றவாளிகளா? ஏன்னா தவறு அவங்களுக்கு நடந்த சம்பவம், அவங்களே அந்த தவறுகளை செய்திருப்பாங்களா?
அதுதான் மேடம், இப்போ இந்த உண்மை ஏதோ சொல்கிறீங்க இல்லைங்களா, இது மாதிரி வந்து நிறைய பிழைகள் இருக்குது இங்கே, நிறைய பிழைகள்.
ம்.
திண்ணியம் என்ற ஒரு கிராமம், திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் ஒரு திண்ணியம் என்ற ஒரு கிராமம். முதல் முறையாக இப்போ இந்த செய்தி சொல்கிறேன், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து ஒரு கூலி உயர்வு கேட்டதுக்காக அவருடைய மலத்தையே வந்து தட்டில் வச்சு அதை சாப்பிட சொல்லி சூடு போட்டாங்க. ஆனால் அவருக்கு இது வரைக்கும் எந்த தண்டனையும் இல்லை. அப்பவும் திமுக ஆட்சி தான், அப்பவும் திமுக ஆட்சி தான்.
ம்.
திண்ணியத்தில், திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் திண்ணியம்ன்ற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட மூணு பேருக்கு மலத்தை சாப்பிட வச்சாங்க தட்டில் வச்சு, ஆதிக்க சாதி சிந்தனை உடையவர்கள்.
ம்.
ஆனால் அதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான பெரிய தண்டனையோ அதை பற்றிய இது இந்த கருத்து வந்து யாருக்குமே தெரியாது.
ம்.
அன்னைக்கு இவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சமும் இல்லை. இன்னைக்கு ஊடக வளர்ச்சி இருக்கிறதுனால வேங்கைவயல் தெரியுது. இல்லை என்றால் அதையும் இருட்டடிக்கு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியாளர்கள் மூலமாக தான், ஆட்சியாளர்கள் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் வருவாய்த்துறை மூலமாகவும் மறைக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
ஒரு செய்தி நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்க. அந்த மூன்று தம்பிகளும் செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஒன்று, ஃபர்ஸ்ட் அந்த ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, டேங்க் மேலே ஏறி நின்று ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி நிறைய செய்தி வந்துருக்கு, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அது என்னதான் இருக்குன்னு சொல்லி மேலே ஏறி பாருங்கன்னு சொல்லும்போது ஃபோட்டோ எடுத்தாங்க பாருங்க, அந்த ஃபோட்டோ தான் மக்களோடு மக்களாக நின்று இருக்கும்போது மேலே எடுத்த ஃபோட்டோ தான்.
ம்.
இன்னொன்று கூடுதலாகவும் நான் இன்னொரு செய்தியை சொல்ல வரேன். ஒரு கிராமத்துக்குள்ளே எந்த ஊரில் கிராமத்தில் இருக்கிற டேங்க்கில், எங்கள் ஊரில் கிராமத்தில் இருக்கிற டேங்க்கில் கூட நாங்கள் ஏறி மேலே உட்காருவோம். அது வந்து அன்றைக்கி இப்போ இந்த மாதிரி அன்றைக்கி ஃபோன்லாம் இல்லை அப்படின்னு எடுக்கிறதுக்கு.
ம்.
இப்போ எனக்கு அது மேலே ஏன்னா எனக்கு பயம் வந்துடும், அதனால் கண்டிப்பாக நான் ஏற மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி எ எங்கள் ஊரில் கிராமத்தில் இருக்கிற தம்பிங்க வந்து அது மேலே ஏறி ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஃபேஸ்புக்கில் போடுறது, இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது, இன்ஸ்டாகிராமில் பதிவு சேர்த்து அது ரெகுலராக வந்து குளத்துல குளிக்கிறது, ஏரியில் குளிக்கிறது, கிணத்துலேருந்து மேலே குதிக்கிறது, இது எல்லாமே இன்றைக்கி வைரலாக தான் போடுறான். அதை வந்து ஏதாவது ஒரு பிழை வரும்போது தண்ணியில் குதிக்கிறான் பார், இந்த ஏரியில் குளிக்கிறான் பார் அப்படின்னு இதை கட்டுக்கதை சொல்லி இவன் தான் குற்றவாளின்னு சொல்கிற அப்பத்தம் இருக்கு பாருங்களா. இதை விட மோசமான ஒரு நிலை வேற எந்த சமூகத்துக்கும் வந்துடக்கூடாது.
ம். ம்.
அது வந்து இதனால தான் எங்கள் தலைவர் சொன்னார், எங்களுக்கு மிகுந்த வருத்தம் இருக்குது, வேதனை இருக்குது, நாங்கள் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சார்,
இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்கிறது சொல்லுங்கள்.
ம். இதற்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இரண்டு வருட காலங்கள் ஆகிவிட்டது.
அதாவது
தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த விசாரணையை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நான் வந்து இந்த ஊடகத்தின் மூலமாக சொல்கிறேன், விஜய் அவர்கள் வேங்கைவயலுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி வந்தாலும் போகாமல் இருக்கக்கூடாது.
ம்.
அவர் வந்து மக்களோட மக்களாக நிற்கணும், நீங்களும் நேரில் போய் மக்களை சந்திக்கணும், அங்கே என்ன என்றதை மக்களிடத்தை குறை கேட்கணுன்றது என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம். ம். ம்.
என்னுடைய கோரிக்கையாகவே நான் வந்து தவைக்கு தலைவருக்கு நான் வைக்கிற கோரிக்கையாகவே எடுத்துக்கலாம். இது அவர் வந்து பெரிய மீடியா வெளிச்சத்துல இருந்து ஒருத்தர் போகிறார்.
ம்.
அப்போ இந்த சம்பவம் வந்து இன்னும் கூட பெருவாரியான மக்கள்கிட்ட போய் சேரலை. இப்படிலாம் ஒரு தமிழ்நாட்டில் இப்படிலாம் ஒரு கொடுமை நடக்குதா அப்படின்னு பிற மாநிலத்துக்கு தெரியல, பிற மாநிலத்துக்கு தெரியல.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற பிற மாவட்டத்துக்கு தெரியல.
ம்.
அப்போது இது மறைக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் போனாருன்னு சொன்னால் இந்த விஷயம் இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே அம்பலப்படும்.
அப்படின்னா உங்க தலைவர் பிரபலம் இல்லைங்கிறீங்களா சார்?
இல்லை, ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஒரு மீ ஒரு சினிமா ஆ.
மெயின் ஸ்ட்ரீமில் வந்து சினிமா ஃபிகருக்கும் என்னுடைய ஃபிகருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்போ வந்து அது வந்து அவங்க வந்து சின்னதாக ஒரு டைலாக் சொன்னால் கூட அது ஒரு சுண்டுற நேரத்தில் எல்லாரும் அதே டைலாக் பேசுவாங்க.
ம்.
நான் ஒரு மணி நேரம் பேசினா அதை காது குத்து கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
ம். நிச்சயமா.
அதனால தான் சொல்கிறது அது அது வந்து நிச்சயமாக வந்து அப்படி ஒரு நிலை வரணும். விஜய் அவர்கள் இந்த மாதிரி நிலையில தான் போய் செய்யணும் அப்படின்றது தான்.
ம்.
ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பட்டியல சமூகத்துக்கு உங்கள் தலைவர் போறாரே அப்படின்னா, இவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், இவர் பட்டியல் சமூகத்துக்கு போனால் கூட அவ்வளோ பெருசாக எதுவும் ஒரு இது இல்லை. ஒரு மாறுபட்ட கருத்து வரும்போது தான் அதனுடைய வீரியம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
எல்லாருமே போகணுன்றது தான். இப்போ நம்ம விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே இதை கேட்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்களா, அதே நான் முரண்படுறேன். விடுதலை சி ஒரு மனிதத்து ஒரு மனிதனுக்கு நடந்து இருக்கிற மிகப்பெரிய இழுக்கு இது, அவலம்.
ம். ம்.
இந்த அவலத்தை கூட இன்னொரு மனிதன் வந்து கண்டிக்கிறதுக்கு மனம் இல்லாமல் இன்னொருத்தரை பார்த்து விரல் நீட்டு நீ கேட்கலையே அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா, அதுவே தவறுன்ற நான்.
ம். நிச்சயமா.
இப்போ அதுதான்.
ம்.
அப்போ இது மனித நேயத்தோடு பார்க்க வேண்டிய விஷயம். இதுல வந்து சாதியம் பார்க்காதீங்க, தயவு செய்து சாதியத்தோடு முடிச்சு போடாதீங்க.
ம்.
யாரா இருந்தாலும் அந்த பிழையை செய்தவர்கள் இனி வரும் காலங்களில் அப்படி சிந்திக்க கூட கூடாது, அப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடாது. அப்படின்றதுனால தயவு செய்து இதை வந்து நீங்கள் மழுங்கடிக்க செஞ்சிடாதீங்க. உண்மை குற்றவாளி வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. யாருக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? யார் எந்த சாதியை காப்பாற்றுறதுக்காக துடிக்கிறீங்க? இதுவரை பட்டியல் சமூகம் பாதிக்கப்பட்ட இடங்களெல்லாம் பட்டியல் மக்களுக்கான ஆதரவான தீர்ப்பும் வந்தது இல்லை, ஆதரவான குரலும் இதுவரைக்கும் காதுகளில் ஒலித்தது இல்லை, வீதிகளில் ஒலித்தது இல்லை, எங்கேயுமே ஒலித்தது இல்லை. பாருங்க, அந்த ஊரில் நீங்கள் வந்து கேட்குறாங்க, சிலர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இன்னொருத்தர் அடையாளம் காட்டணும்னு ஏன் சொல்கிறீங்க, அப்போ அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு கூட நான் இன்னொரு கேள்வி நான் சொல்ல வரேன். அந்த ஊரில் இரட்டை குவளை முறை தொடர்ந்து இருக்கு.
ம்.
இந்த நீர்த்தேக்கத்துறையில் மலத்தை கலைக்க போகும்போது அந்த இஷ்யூ ஆகி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இரட்டை குவளை முறை இருக்குது. இது என்னன்னா இங்கே இரட்டை குவளை முறை, அவங்களுக்கு ஒரு குவளை, இவங்களுக்கு ஒரு கிளாஸு, அவங்களுக்கு ஒரு கிளாஸு. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த நிலை இரட்டை குவளை முறை அது இருக்கு.
ம்.
அங்கே இருக்கிற வருவாய்த்துறைக்கு தெரியும், அங்கே இருக்க காவல்துறைக்கு தெரியும், அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும், அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவருக்கு தெரியும், அங்கே இருக்கிற சாதியவாதிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். அப்போ இரட்டை குவளை முறை இருக்குன்னு சொன்னா அங்க இருக்கிற பட்டியல் மக்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ம்.
அச்சம் கொண்டு இருப்பார்களா, இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அச்சத்தோடு தான் வாழ்கிற நிலை. தமிழ்நாட்டில் நீங்க இருக்கிற மேல் தொட்டி, மேல்கூரை தொட்டி, நீர் தேக்கு தொட்டி, தமிழ்நாடு முழுவதும் நீங்க சர்வே எடுத்து பாருங்க, உங்க ஊடகத்தை எடுத்துட்டு போங்க. சேரிக்கு ஒரு டேங்க்கு, ஊர் தெருக்கு ஒரு டேங்க்கு, அப்படி வந்து பெரும்பான்மையான இடங்கள்ல இருக்காது. ஊர் தெருக்கள்ல இருந்து தான் காலனிக்கு வரும், சேரிக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வரும்.
ம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த டேங்கை வச்சு ஊர் தெருக்கு தண்ணி வந்த ஒரே ஒரு டேங்க் காட்டுங்க, ஒரு டேங்க்.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி தொடங்கிடுச்சு, தொடக்கத்தில் இருக்கோம், முடிவில் இருக்கோம்.
ம்.
இந்த ஒரு மாதம் வந்து ஜனவரியில் முடிவில் இருக்கிறோம். நீங்கள் இந்த நாளைக்கே உங்கள் கேமரா வச்சு சர்வ் பண்ண போங்க. நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா?
புரியுது சார்.
கா தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதியிலிருந்து மேல் நீர் தொட்டியில் டேங்க் டேங்க்லேருந்து ஊர் தெரு பிற சமூகம் வாழ்கின்ற மக்கள் இருக்கிற பகுதிக்கு தண்ணி போன சான்று ஒன்று காட்டுங்க, ஒன்னே ஒன்று காட்டு. சாதி ஒழிப்பு தமிழ்நாட்டில் எப்போ வரும்னு சொன்னால், எங்கள் தலைவர் வந்து முதலமைச்சராக வரணும், நான் அமைச்சராக வரணும், நீங்கள் நீங்களும் அமைச்சராக வரணும்.
ம். ம்.
அப்படி வரும்போது தான் வந்து மாறும்.
ஆளுநர் அவர்கள் ஆதி திராவிடர் பட்டியலின மக்கள் முதலமைச்சராக பதவியில் அமர வேண்டும் சொன்னது சரியா?
அவர் சொன்னது வந்து அதாவது உள்ளார்ந்து சொல்றது இல்லை, ஒரு வார்த்தைக்கு சொல்லிட்டா இது வந்து பரவலாக்கப்படும், பேசப்படும், பொருளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாருல்ல. முர்முரு அம்மாவுக்கு என்ன என்ன மரியாதை கொடுத்துக்கிறாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், அவங்க குடியரசுத் தலைவர்.
இந்த பாருங்க, குடியரசுத் தலைவர் தான் மேடம்.
ஆ.
அவங்க வந்து நாடாளுமன்ற கட்டிடத்தை தொடங்கும் போது அவங்களுக்கு அழைப்பு இல்லை, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஒரு இருங்க.
அந்த அம்மா வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவரை இழந்தவங்க, அதனால நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நம்மளுடைய ராமர் கோவில் திரைப்பழாவிற்கு அந்த அம்மாவை அழைக்கல, வராதுன்னு சொல்லிட்டாங்க. சும்மா நம்ம வந்து ஊருக்கா மாதிரி தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா சார், அவங்க வந்து இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க சார், அவருக்கு எம்பி கொடுத்துருக்காங்க சார், எல் முருகனுக்கு அமைச்சர் கொடுத்துருக்குறாங்க சார், அவர் வந்து தமிழ்நாடு தலைவராக போட்டிருக்கிறாங்க சார், இவர் வந்து இது பண்ணி அதெல்லாம் வந்து இதெல்லாம் தேவையில்லைன்ற நான் இந்த மாதிரி ட்ராமா வேணான்றேன்.
ம். அப்படின்னா பாஜக நாடகம் ஆடுதுன்னு சொல்றீங்களா?
அதனால சந்தேகம், இதை ஏன் நீங்க கூப்பிடலன்னு கேட்கிறேன்.
சரி சார்.
புதிய நாடாளுமன்ற கருத்து அந்த அம்மா கூப்பிடல, ராமர் கோயில் கூட
ம். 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 அப்ப ஆளுநர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்றீங்களா?
அவர் ஆளுநர் பாஜக சப்போர்ட் பண்ணல, அவர் பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்படுவார்.
ம்.
நீட்டு விலக்கு சொல்லி நம்ம வந்து எழுதுன ஏழை எளிய மக்கள்லாம் மருத்துவம் படிக்கிறதுக்கான ஒரு தடையா இருக்கு, அதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் படிக்க பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் படிக்க முடியாம இருக்கு நிலைமை இருக்கு, அது வந்து நீங்க வந்து திரும்ப பெறணும்னு சொல்லி நம்ம கடிதம் கொடுக்கணும்.
ம்.
ஏன் குப்பையில போடுறீங்க?
சார், கொண்டு வந்ததே நீங்க.
யாரு
கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸும் திமுகவும் தான் கையெழுத்து போட்டு கொண்டு வந்தீங்க.
இல்லையே நடைமுறைப்படுத்துறது யாருங்க?
இப்ப கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு.
இதுல வந்தா காங்கிரஸ் அந்த ப்ராசஸ் ரெடி பண்ணுறது உண்மை, அதுக்காக எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டது உண்மை.
ம். சார்,
அதெல்லாம் இல்லைங்க, கொண்டு வந்தது அவங்க கிடையாதுங்க, பாஜக தானே கொண்டு வந்தது.
ம் சரி, இது ஏதோ ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த வேடிக்கை பார்த்தவன் வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு சார்.
ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க அது வந்து தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் கையெழுத்து போட்டீங்க?
இல்லைங்க, யார் போட்டா?
மாநில அரசு ஏன் வந்து அதை ஒத்துக்கிட்டீங்க?
பாஜக திமுக போடல.
பாஜக வேண்டான்னு சொல்லல, நீட் வேணும்னு சொல்லுது
இல்லைங்க, திமுக கையெழுத்து போடல, விடுதலை சிறுத்தைகள் கையெழுத்து போடல, பாமக கையெழுத்து போட்டுச்சு, அதிமுக கையெழுத்து போட்டுது. நாங்க எங்க போட்டிருக்கிறோம்? ரெண்டு கம்யூனிஸ்ட் கையெழுத்து போடல.
சார். அது வந்து அதிமுக தள்ளுபடி பண்ணாங்க
இல்லைங்க, என்னங்க அதிமுக கையெழுத்து போட்டிருக்காங்க, பாமக கையெழுத்து போட்டிருக்காங்க, நாங்க போடலங்க.
சார்.
நீங்க நல்லா திமுக இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
திமுக திமுகவுக்கு இதுல சம்மந்தம் இல்ல, சம்மந்தமே இல்ல.
இல்லைங்களே. இப்போ அனிதா முதல் வந்து அனிதா முதல் மரணத்துல இருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இறந்துருக்குறாங்க உங்களுக்கு தெரியும்.
அதை வச்சுதான் சார் வந்து அரசியலே பண்ணிட்டு இருக்கீங்க.
அரசியல் கிடையாதுங்க.
ம்
ஒரு மனிதனே நீங்க வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா அவங்க இவங்க உங்க பேரை சொல்லி நான் பேசுறேன்னு சொன்னா அரசியல் பண்றாரு நான் சொல்லுங்க.
கோர்ட்ல என்ன கேட்டாங்க, இது வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை வந்து நீங்க வைங்க, அதுக்கான அடுத்த ப்ராசஸிங்க பார்க்கலாம்னு கோர்ட்ல சொன்னாங்களே சார்.
ஏங்க
அதற்கான கருத்துக்களை நீங்க முன்னாடி வைங்க. ஒரு கோடி கையெழுத்து வாங்கி கொண்டு போய் வைப்பேன்னு சொன்னீங்களே, அந்த வேலையை நீங்க செஞ்சிருக்கலாமே.
கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டுமுங்க, கொடுத்துட்டுமே.
கொடுத்துட்டீங்களா? எத்தனை பேர்கிட்ட சார் கையெழுத்து வாங்குனீங்க?
ஒரு கோடி பேர் இல்லை, ஒரு கோடி பேருக்கு மேல கூடுதலாக கையெழுத்து எல்லாம் நம்ம தமிழ்நாடு முழுமைக்கும் கொடுத்துருக்குறோம்.
எந்தெந்த ஊர்ல வந்து கையெழுத்து வாங்குனீங்க? எத்தனை மாணவ மாணவர்கள் கிட்ட எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கையெழுத்து வாங்குனீங்க?
பொதுமக்களுக்கு பெட்ரோல் வாங்கியிருக்கேன் மேடம்.
நூறு கையெழுத்த நானே வித்தியாசமா போடுங்க சார்.
நீங்க நீங்க இருக்கிறீங்கன்னாக்கா உங்களுக்காக நான் கையெழுத்து போடலாம், எனக்காக நீங்க கையெழுத்து போடலாம்.
ஆஹ் அததான் சார் சொல்றேன், உங்க கையெழுத்த நானும் என் கையெழுத்து நீங்களும் மாத்தி மாத்தி போடுங்க, சரிங்களா?
ஆ இல்லை இல்லை மாத்தி மாத்தி போட சொல்ல கண்டித்து சொல்றேன். இதை வந்து ரத்து செய்யுங்க, இந்த நீட் தேர்வு வேண்டாம், இதனால வந்து குழந்தைகளுடைய
மாணவர்கள் கிட்ட எத்தனை பேர்கிட்ட கையெழுத்து வாங்குனீங்க? எத்தனை பள்ளிகள்ல எத்தனை கல்லூரிகள்ல கையெழுத்து வாங்குனீங்க?
மாணவர்கள்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பள்ளியிலும் கல்லூரியிலும் கையெழுத்து வாங்கியிருக்கிறோம்.
இல்ல சார், சென்னை மாநகரம், சேலம் மாநகரத்துல, சேலம் மாநகரம், ஆஹ் திரு திருச்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இத்தனை கை இத்தனை பள்ளிக்கூடங்கள்ல நாங்க கையெழுத்து வாங்கணும், இல்லைன்னா இத்தனை மாணவர்கள் கிட்ட கையெழுத்து வாங்கணும்.
ம் நீ இதை பாருங்க, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு இல்லை
தேர்வு தேர்வு தேர்வாக செலக்ட் பண்ணி, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்துல செலக்ட் பண்ணி ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள்ல வந்து கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஏங்க சைதாப்பேட்டில் ஹெல்த் மினிஸ்டர் கையெழுத்து வாங்கினார், பார்த்துருப்பீங்க, ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க.
அதை சொல்லுங்க சார். எந்தெந்த பள்ளிக்கூடங்கள்ல மாணவிகள் கிட்ட கையெழுத்து வாங்குனீங்க நான் கேள்வி கேட்கிறேன் சார்.
ஆ இல்லை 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 இந்த பாருங்க, நம்ம சைதாப்பேட்டில் அந்த அது மாந்தோப்பு ஸ்கூலுக்கு இருக்குங்க, மாந்தோப்பு ஸ்கூலும் இருக்குது.
சார் மாந்தோப்புல நிறைய ஸ்கூல் இருக்கு சார்.
இல்லை இல்லை மாந்தோப்பு ஸ்கூல் இருக்குங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நம்முடைய அமைச்சரே கையெழுத்து வாங்கினார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அடையாறில் வாங்கியிருக்கிறார், பார்த்துருப்பீங்க.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்களுடைய பெயர்களை சார், ஒவ்வொரு ஊர்லயும் எங்க ஏரியாவிலயும் வந்து நிறைய ஸ்கூல் இருக்கு சார், ஒவ்வொரு ஏரியாவிலையும்.
மயிலாப்பூரில் இருங்க பள்ளிக்கூடத்தை சொல்கிறேன், சாந்தோம் பள்ளியில் வாங்கியிருக்கிறார் மேடம். மாந்தோப்பு ஸ்கூலில் அந்த ஸ்கூல் வந்து அரசாங்க பள்ளி தான், சென்னை மாநகராட்சி பள்ளி தான், அதில் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அடையாறில் வந்து அந்த ஸ்கூல் பேர் வந்து பேர் எனக்கு அந்த ஸ்கூல் பேர் சரியா தெரிய வரல.
சரி, சென்னை விட்டுருங்க, வெளியே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
இதுதான் எல்லா மாவட்டத்திலும் திமுக மாவட்ட செயலாளர்களும் நாங்களே வாங்கியிருக்கோம், விடுதலை சிறுத்தையிலே வாங்கியிருக்கிறோம், நாங்களே கையெழுத்து வாங்கியிருக்கிறோம்.
சரி, ஆஹ்
ஸ்கூல் நிறைய இருக்கிறதுனால சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் அதனாலதான் சார் ஏதாவது ஒரு ஸ்கூல்ல இந்த இடத்துல இந்த
அங்கதான் நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு கிட்ட இருக்கிறதுனால சொல்றேன். சாந்தம் சொல்லிட்டேன், அடையார் சொல்லிட்டேன், சைதாப்பேட்டை சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சதுக்கு டக்குன்னு சொல்லிட்டேன்.
ம் உம் அதற்கான பதில வந்து முதல்வர் சட்டப்பேரவையிலே வந்து அந்த என்னால முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சீமான் அவர்கள் வந்து கனிமொழி கிட்ட வந்து ஒரு பதிலடியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. என்னன்னா, தமிழிசை அவர்கள் வந்து பணம் கொடுத்துதான் இந்த கட்சியில நான் ஜெயிக்கணும்னா, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்னா அப்படி ஒரு பதவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க. நீங்க அந்த மாதிரி நின்று ஜெயிச்சு காட்டுங்கன்னு கனிமொழிக்கு வந்து ஒரு சவால் விட்டுருக்காரு.
நல்ல கருத்து தானே, அதாவது நல்ல கருத்து தானேன்னு எதுக்கு சொல்றேன்னு சொன்னால், அந்த சவால் வந்து அவங்க விட்டாங்கன்னா இவங்களும் வந்து விட மாட்டாங்கன்னு, இவங்க பணம் கொடுத்து பணம் கொடுத்து இவங்க ஓட்டு வாங்கினாங்கன்னு எதை வச்சு சொல்றாங்க?
பணம் கொடுக்காம சார், இப்போ எல்லா ஊர்கள்லயுமே எல்லா மாவட்டங்களையுமே நீங்க நின்றுக்கலாம். ஆனா தூத்துக்குடியில ஜாதி அடிப்படையில் ஜாதியே பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஜாதி அடிப்படையில வந்து நாடார் சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இல்ல சார், அவங்க சொல்றது தூத்துக்குடி தூத்துக்குடின்னு அந்த ஏரியா
கலைஞர் நாடார் இல்லையே, கலைஞர் அவரே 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 சொன்ன மாதிரி நான் வரேன். அவர் எதை சொல்லி சொல்றாருன்னு
உம் அந்த இடத்துல வந்து பணம் பணம் வந்து நீங்க கொடுக்காம நீங்க ஜெயிச்சு காட்டுங்கன்னு சவால் விட்டுருக்காரு. தமிழிசை போல வந்து நீங்க ஜெயிச்சு கா அந்த இடத்துல வந்து உங்களால சொல்ல முடியுமா?
தமிழிசை எங்க ஜெயிச்சிருக்காங்க, தோத்துட்டாங்களே.
அதான் சார், பணத்தை கொடுத்து ஜெயிக்கிற மாதிரி இருந்தா எனக்கு அப்படி ஒரு பதவியே வேணாம்னு சொல்லிட்டு போனாங்கல்ல தமிழ் வீர வீர தமிழச்சி அவங்க, உங்களால அப்படி வந்து அந்த இடத்துல நின்று ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
சரி, நானா கேட்குறேன், அதே அவர் சீமான் அவர்களை பார்த்து கேட்குறேன். அதே தமிழச்சிக்கு சொன்ன பதிலை நம்ம வசந்த உரிமையாளர் மகன் இருக்கிறார், அவரு அவருக்கு சொல்லுவாரா இதே பதிலை? இதே தமிழிசை அவருக்கு சொல்லுவாங்களா?
சார் காங்கிரஸ் சார் அவரு.
அதான் சொல்றேன், காங்கிரஸாக இருக்கட்டுங்க, கூட்டணி கட்சி தானே இருக்காரு தூத்துக்குடி, அங்கதான்.
ம் ம் உங்க
அதான் சொல்றேன், அவங்களுக்கு சொல்லுவாரான்னு கேட்குறேன், அவங்களுக்கு இதே சொல்லுவாரான்னு கேட்குறேன்.
சார் ஒரு பெண் ஒரு பெண் அப்படின்னு வந்து அந்த அந்த விஷயங்கள் அடிப்படையில வச்சு அவங்க பேசுறாங்க.
அதாவது அக்கா தமிழிசை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுக்கு பெரும்பாலான ஓட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் இல்லை, நான் பணம் கொடுத்து நஷ்டம் ஆகிறதுக்கு பதிலாக நான் கொடுக்காமலே நான் அந்த ஓட்டை வாங்கிக்குவேன் அப்படின்ற பார்வையில் தான் சொல்கிறாங்க.
அப்படி அவங்க சொன்னாங்களா?
அப்படிதான் அந்த கணக்கு, அந்த கணக்கு தானே.
அப்படி அவங்க சொன்ன மாதிரி எந்த இடத்துலயும் இல்லையே சார்.
இல்லை, அதுதானே கணக்கு. இப்போ இப்போ கனிமொழி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினாங்கன்றது யாராவது பார்த்தாங்களா?
அப்படி சீமான் வெளிப்படையாவே சொல்றாரு.
அப்போ நானும் தான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் மட்டும் நான் மறைமுகமாக சொல்கிறேன், இந்த ஊடக வெளிச்சத்தை தான் சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் நேரில் கேட்குறீங்க, பதில் சொல்கிறேன். நான் ஏன் மறைச்சு சொல்கிறேன்?
ம்
இதை சீமானுக்கு போட்டு காட்டுங்க, பதில் சொல்கிறேன் பார்க்கலாம்.
ம் அப்பனா வந்து கனிமொழி அவர்கள் வந்து பணம் கொடுக்காம தான் அந்த இடத்துல ம் எல்லாத்துக்குமே சாட்சி கேட்டா எப்படி சார்?
ம் யார் பார்த்ததுன்னு கேட்குறேன், எந்த இடத்த பார்த்தீங்கன்னு கேட்குறேன். இப்போ நான் அவர் சொல்றது அப்பதான் தானே, அவர் சொல்றதுக்கு மட்டும் சாட்சி வேணும், மற்றவங்க சொல்றதுக்கெல்லாம் சாட்சி வேணாம்.
அதுதான் அது
கனிமொழி அக்கா வந்து பணம் கொடுத்து ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா, அதுக்கும் ஆதாரத்தை தான் கேட்குறேன்.
அப்படின்னா வந்து திமுக எங்கேயுமே பணப்பட்டுவாடா ஆகிறது இல்லைன்னு சொல்றீங்களா?
எந்த கட்சியிலும் பணம் இல்லாத யாரும் வந்து வாக்காளர்களை சந்திக்கிறது இல்லைங்க. எந்த கட்சியிலும் எந்த கட்சியிலும் வாக்காளர்களை ஏன் வந்து இருங்க இருங்க வந்துடுறேன்.
ம் இடைத்தேர்தல் வருது சார்.
இது இப்போ இப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போ ஆட்சி பிடிச்சிருக்கிற பாஜக பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து தானே ஓட்டு வாங்கி பணத்துக்கு கொடுத்து தானே ஜெயிச்சாங்க. அதையும் சொல்லலாமா நம்ம?